ரொம்ப நேரமா பேசிட்டு ராமாயி கிட்டே உட்காந்துட்ட மாட்டிருக்குது. சரி பள்ளிக்கூடத்துல இருந்து பேரம் வர நேரமாச்சு, சரி போல அப்படியே.
அம்மா எங்கம்மா போனீங்க?
அட ஏன்டா சின்ராசே, இதே உங்க ராமாயி வீட்டில தான் இருந்தேன். இனி என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டா?
ஆமாம்மா சொல்லிட்டு தானே போனேன், இன்னைக்கு வெளியே போற வேலை தான் இருக்குதுன்னு. சரி அதனால தான் அந்த வேலை முடிஞ்சது அப்படியே வீட்டுக்கே வந்துட்டேன். வந்து பார்த்தா வீடெல்லாம் பூட்டி கிடக்குது, ஒருத்தரையும் காணோம். அப்போ அந்த எதுக்கால வீட்டு அந்த ஆத்தா இருக்கிறாங்களா அவங்க தான் சொன்னாங்க எங்கே இந்த பக்கம் தான் போயிருந்தாங்க போய் பாருன்னு. சரி அது அப்படியே வந்தேன்.
ஆமா ஆமா, நான் வரும்போது அவ எதுக்கால பாத்துட்டு தான் போனேன். சரி அதான் சொல்லியிருப்பாளாட்டு இருக்குது. சரி வா சாமி வீட்டுக்கு போலாம் வா.
ஏம்மா எங்கேயாச்சும் வெளியே வந்தீங்கன்னா சாவி உங்க வீட்டில் தான் வச்சுட்டு வருவீங்க. இன்னைக்கு என்ன வைக்கவே இல்லை, சின்ன பிள்ளையும் வீட்டில் இல்லை, அவ எங்க போனா? பையன் வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வரக்கு நேரம் ஆயிருச்சு.
ஆமாங்க, நான் அதான் ராமாயி வீட்டில் அப்படியே பேசிட்டு உட்காந்தவா அங்க கண்ணை செஞ்சுட்டு இருக்குது. அப்படியே திண்ணையில சித்த நேரம் படுத்துட்டேனா அதான் தெரியல. அப்படியே சரி அப்புறம் முழிச்சு பார்த்தா அப்புறம் பேரன் வர நேரம் ஆயிடுச்சுன்னு அப்புறம் சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
சின்ன பிள்ளை எங்க போனா? அவ இல்லையா வீட்டுல?
அவங்க வீட்டுல இருக்கிற அவன் நீ போனது சித்த நேரத்துல கிளம்பி போயிட்டான்.
எங்க போயிருக்கிறா?
ஆமா, காலையில ரெண்டு பாத்திரத்தை கழுவுடினா என்னமோ சிடு சிடுன்னு வரா, சாப்பிடவும் இல்லை ஒண்ணும் இல்ல அவ. அப்புறம் போயிட்டா, என்னை தாடாதீங்க நான் மெதுவாக தான் வருவேன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா அந்த கருப்பாய் தான் சொன்னா எங்க தோட்டத்து பக்கம் போயிருக்கிறா ஒரு மருமவா அப்படின்னா. சரி எங்க போயிட்டு வரட்டும் நானும் விட்டுட்டேன். அதனாலதான் சாவி எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன ரொம்ப கோச்சிட்டு இருந்தாளுக்கு?
அது என்னமோ நீ போனதுக்கு அப்புறம் அவ வீட்டுல இருந்த வரைக்கும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டே தான் இருந்தா.
ஓஹோ அப்படியா? அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த காலையிலன்றா வியன்னு சொல்லி ஒரு புள்ள வீட்டுக்கு வந்தது இல்ல, அந்த புள்ள வந்ததுல இருந்தா அவ அப்படிதான் இருக்கிற ஆளா இருக்குது. அது என்னமோ தெரியல, அந்த புள்ளைய இவளுக்கு பிடிக்கலையா இருக்குது, அதுதான் அப்படி இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். சரி சரி வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
ஓஹோ, அதனாலதான் இவ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தாளா?
ஆமா உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலையாக்கவோ?
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல. ஆனா என்னமோ வல்லு வல்லுன்ட்டே இருந்தா காலையில.
சரி வாங்க, வருவாள் அப்புறமேலு பேசிக்கலாம். சரி வாங்கம்மா சீக்கிரமா.
டேய் சின்ராசே நில்லுடா, இந்த சாவி வாங்கிட்டு வேணா முன்னாடி போ. உன்ற வேசைக்கு என்னால் நடக்க முடியல, நான் கொஞ்சம் மெல்லதான் வருவேன். இந்தாடா சாவி வாங்கிட்டு போடா நீ. என்னடா தம்பி பாபு, அந்த மாடு ஏதோ எங்க வேட்டி தாண்டி போயிருச்சுன்னு சொன்னா பார்த்து கூட்டிட்டு வந்துட்டியா என்ன?
இல்லக்கா கொஞ்சம் தொலைவா போயிருச்சு, போய் இழுத்துட்டு வரணும்.
சரி சரி போ, நீ போய் சொசைட்டில போய் பால் ஊத்திட்டு வந்துரு, நேரமாயி போச்சு. பார் கறந்த பாலெல்லாம் அப்படியே வச்சுட்டு இந்த மாடு பின்னாடி சுத்திட்டு இருக்காத. சரி போ, நான் பாத்துக்கிறேன் என்னன்னு. நான் போய் கூட்டிட்டு வரேன் அந்த மாட்டை, நீ கொண்டு போய் பாலை எடுத்துட்டு போ சொசைட்டிக்கு.
இல்லக்கா பரவாயில்ல, நான் போய் மாடு இழுத்துட்டு வந்து கட்டிட்டு அப்புறமா கொண்டு போட்டா.
ஏண்டா நீ என்ன இடத்துக்கு போய் அந்த மாடு இழுத்துட்டு வந்து கட்டுறவன்? மணி இப்பவே ஆகி போச்சு, அப்புறம் பால் கொடுக்கறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு பேசுவாங்கல்ல. நீ போ, நீ முதல்ல போய் சொசைட்டிக்கு பால் ஊத்துற வேலையை பாரு. போ, மாடு தானே அது அங்க எங்கேதான் வேலி தாண்டி போய் மேய்ஞ்சி கடை தோட்டத்துக்குள்ளதான் போயிருக்கும். நான் போய் இழுத்துட்டு வரேன் என்னன்னு பார்த்து. போ, நீ இந்த வேலையை போய் பாரு. மாடு பின்னாடி போயிட்டு இருந்தா இன்னும் 2 மணி நேரம் ஆயிரும். அப்புறம் பால் கொண்டு போகலன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாகி போயிடும்.
சரிங்கக்கா சரிங்க, நான் போய் சொசைட்டில பால் கொடுத்துட்டு அப்புறம் வேணா வந்து மாடு பிடிச்சி கட்டுறக்கா.
ஆ சரிடா பாபு, சரி முதல்ல போய் பால் எடுத்துட்டு போ, மிச்ச வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் போ. நான் போய் மாடு எங்கன்னு முதல்ல பார்க்கறேன். என்ன மலர் சீதா வந்துட்டு இருக்கிறாங்களாட்டுக்கு. சரி உங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம் மாடு ஏதாவது பார்த்தாங்களான்னு. அதான் காளி மக்கா வந்துட்டு இருக்கிறாங்க மலரு. அக்கா என்ன மலர் சீதா எங்க தோட்டத்துக்கு போயிட்டு வரீங்க? ஆமாக்கா தோட்டத்துக்கு தான் போயிட்டு வரேன் இன்னைக்கு. ஓஹோ அப்படியா? நீங்க என்ன காளிமக்கா இந்த நேரத்துல இந்த பக்கம் போயிட்டு இருக்கிறீங்க? அது அதுவா மலரு, இது ஒரு மாடு ஒன்று என்னமா அங்க வேலி தாண்டி போயிருச்சாமா. சரி அதான் போய் கூட்டிட்டு வரக்கு போயிட்டு இருக்கிறேன். ஆமாக்கா, நாங்க கூட பார்த்தோம், அதான் பேசிட்டே வந்துட்டு இருந்தோம். காளிமக்கா வீட்டு மாடுதான் இங்க அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு கிடக்குதுன்ட்டு. ஓ பாத்தீங்களா, எந்த இடத்துல இருக்குது சீதா? அது இந்த மேற்கால போற தோட்டத்துல தான், அந்த ஆத்தோட்டத்துல தான் மேய்ஞ்சிட்டு கிடந்தது. அந்த மாடு மட்டும் தனியா இருந்தது. ஓ அங்கதான் இருக்கா? சரி சரி, அப்ப நான் போய் கூட்டிட்டு வரேன். எங்க ரெண்டு பேர் மட்டும் தான் போனீங்களா தோட்டத்துக்கு? என்ன வேலை? இந்த மலர் தான் கூட்டிட்டு போனேன், ஏதோ மந்த காட்டுக்குள்ள ஏதோ கொஞ்சம் களை எடுக்கணும்னு சொல்லி. என்ன வேலை செஞ்சா நாங்க ரெண்டு பேரும் தான். கூட இந்த சின்ன புள்ளையும் நிலாவும் வந்தாங்க. அவங்க சித்த நேரத்துக்கு முன்னாடி கிளம்பிட்டாருங்க போறான்ட்டு. இனி அப்படிதான் நாங்க ரெண்டு பேரும் மட்டும் அப்படி இப்பதான் வந்துட்டு இருக்கிறோம். ஓஹோ, சின்ன பிள்ளை நிலாவு தோட்டத்துக்கு வந்தாங்களா? இப்பதான் வர வழியில தான் சின்ன பிள்ளையோட வீட்டுக்காரை பார்த்தேன். அவங்க அம்மாவும் பையனும் இங்க நடந்து போயிட்டு இருந்தாங்க. பேசல நானு, தொலைவாத பார்த்தேன்னா சரி இவன் வேற மாடு வேற வேலி தாண்டி போயிருச்சுன்னு அதை பத்தி சொல்லிட்டு இருந்தான்ட்டா. சரி நான் அப்படி இப்படியே பேசிட்டு நான் வந்துட்டேன். சரி சீதா, சரி மலரு நான் போறேன், போய் மாடு பிடிச்சி கட்டணும் போ. ஆ சரிக்கா, சரி போய் பாருங்க போங்க, அப்புறம் பார்க்கலாம். ஏன் சின்ன புள்ள இனி எங்கடி போய் சுத்துறது? காலெல்லாம் வலிக்குதுடி, வீட்டுக்கு போலவா?
ஆமாம், வீட்டுக்கு போய் இப்போ என்ன பண்ண போற? போலாம் போலாம்.
அது ஏண்டி, நான் வேற மாமியார் கிட்ட எதுவுமே சொல்லாம வந்தேன். அந்த கிழவி வேற எங்க போய் தொலைஞ்சான்ட்டு திட்டிட்டு கிடக்குண்டி.
ஆமாம், அதிசயமாக தான் நம்ம மாமியார் திட்டுறாங்க. அதான் அன்னாடி திட்டு வாங்குறது தானே. எப்படி இருந்தாலும் இப்போ போனாலும் ரெண்டு திட்டுவாங்க, அப்புறமேல போனாலும் ரெண்டு திட்டு திட்டு தான் போகிறாங்க. அப்புறமே போய்க்கலாம் போ. இப்போவே போனால் வீட்டுக்கு போர் அடிக்கும்டி.
நீ சொல்றது சரியா சின்ன புள்ள, வீட்டுக்கு போனாலும் இப்ப போர் தான் அடிக்கும். எனக்கு தான் போக பிடிக்கல. என்ன பண்ண சொல்ற? காலையில பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு போறக்கு ஆட்டோ ஏற்றி அனுப்பிட்டு இப்படியே வந்தவதா. ஒரு எட்டு தலை காமிச்சிட்டு வந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. அதுக்கு தான் ஏதோ சொல்லுமேன்னு பார்த்தேன்.
சரி வா, இருட்டானதுக்கப்புறம் போகலாம். சும்மா இன்னும் எவ்வளோ வெளிச்சிருக்குது பாரு, இன்னும் சூரியனே மறையல. அதுக்குள்ளே இப்போ வீட்டுக்கு போய் உட்காந்து என்ன பண்ண போகிறோம்? போகலாம் போகலாம், புலம்பாத.
ஏன் சின்ன புள்ள இப்படி பொழுதன்னைக்கு இப்படியே நாளும் கிளம்பி கிளப்பிட்டு இருக்கிறோமே, ஏதாவது ஒரு பொழப்பு செஞ்சா கூட ஏதாவது வருமானம் வரும்டி. நம்ம தண்டத்துக்கு இப்படி சுத்திட்டு கிடக்கிறோமோன்னு தோணுது சின்ன புள்ள.
எனக்கு தாண்டி தோணுது. ஆனால் என்னடி பண்ணுறது? நாம் என்னடி வேலை செய்கிறது?
சும்மா இப்படியே சுத்திட்டு இருந்தா என்னடி கிடைக்க போகுது? ஏதாவது வருமானம் பண்ற மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணணும்டி.
சரி சரி, பண்ணலாம் பண்ணலாம். அதான் சொல்லிட்டீல, அதை பற்றி யோசிக்கலாம்.
ஆமா போடி, உங்ககிட்ட சொல்லி சொல்லி சடைஞ்சு போச்சு. யோசிக்கிற யோசிக்கிற 6 மாசமா யோசிக்கிற, இன்னும் ஒரு ஐடியா கொடுத்த பாட்டு காணா.
புரியுதடி எனக்குமே, ஆனாலும் யோசிச்சுட்டே தான் இருக்கிறேன். என்ன பண்ணுறது? சரி, சீக்கிரத்தில் இதுக்கான முயற்சி ஏதாவது பண்ணலாம்.
ஆமா போ, நான் முயற்சி பண்றேன். பேசாம ஏதாவது வாங்கிட்டு வந்து நம்ம ஊருக்குள்ளேயே ஏதாவது விற்கலாமாடி? அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாமே.
ஆ சரிடி, ஐடியா நல்லா தான் இருக்குது. சரி பார்க்கலாம் இரு, சீக்கிரமாக ஏதாவது பண்ணலாம்.
ஆமா போ, மலர் அக்கா கிட்ட கூட சொன்னேன், அந்த அக்காவும் சரின்னு சொல்றாங்க ஏதாவது பண்ணலான்ட்டு.
ஆமாடி நிலா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாண்டி. நம்ம இப்படியே சும்மாவே சுற்றிட்டு இருந்தால் நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன் வீட்டில் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்கடி. நம்ம ஏதாவது ரெண்டு காசு சம்பாரிச்சாதான் நமக்கும் மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். சரி சரி பார்க்கலாம், அதுக்கான வேலைகளை பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஆமாடி, நாமெல்லாம் இனி போய் வேலை கட்டோம்னா யாரடி நமக்கு வேலை கொடுப்பா? இப்பெல்லாம் பாரு வயசெல்லாம் பாக்குறாங்கடி. இந்த வயசுக்கு மேலே எல்லாம் போய் வேலையெல்லாம் தேடிட்டு இருக்க முடியாதுடி. எதா இருந்தாலும் சொந்தமா ஏதாவது பிசினஸ் பண்ற மாதிரி இருக்கணும்.
சரி சரி, பண்ணலாம் பண்ணலாம். ஆமாம், அங்கே வர்றது யாருன்னு பாரு. என் கண்ணு சரியில்லையா? நீ கொஞ்சம் பாரு திரும்பி.
ஏன் சின்ன புள்ள, நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன், நீ விளையாட்டுத்தனமா விளையாட்டு காட்டுற மாதிரி பேசிட்டு இருக்கிற, அங்க பாரு இங்க பாருன்னு. என்னமோ வெள்ளக்காக்கா பறந்து வருது பாருன்னு சொல்ற மாதிரி. இப்போ என்னடி அங்க பார்த்து என்ன ஆக போகுது?
ஏய், நான் ஒன்றும் விளையாட்டும் காட்டல ஒன்றும் காட்டல, கொஞ்சம் அங்கே திரும்பி பாரு யாருன்னு.
இவ்வளோ ஒருத்தி நம்ம ஏதாவது முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறப்ப தான் அங்க பாரு இங்க பாரும்பா. ஏண்டி அப்படி யாரடி வரப்போறா? யார் வந்தா நமக்கு என்ன?
என்ன பாத்தியா, என்ன சாக்காய் நின்னுட்ட?
ஏ சின்ன புள்ள, என்னடி இது?
இதை தாண்டி பாரு பாருண்ணே.
சோ என்ன சின்ன புள்ள இது? என்ற புருஷன் ஏன் இருந்தா இப்படி பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல. சரி வா, அங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
ஹாய் மினி பேபி, உனக்கு நம்ம ஆஃபீஸில் பிடிச்சிருக்கா? ஓகேவா? கம்ஃபர்டபுளா இருக்கா? எப்படி ஃபீல் பண்றா?
எஸ் பேபி, ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ஆபீஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமா உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓஹோ, என்னையும் ரொம்ப பிடிக்குமா?
எஸ் பேபி, இதுல என்ன டவுட் இருக்கு?
இல்ல மினி, டவுட்டால இல்ல, சும்மா கிளியர் பண்ணிக்கலாம்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
ஏ சின்ன புள்ள, என்னடி இவன் இப்படி வந்தா சீக்கிரம் புடிச்சிடலான்னு பார்த்தா அவன் நம்மளை தாண்டி போயிட்டு இருக்கிறான். இப்போ என்னடி பண்றது?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? விடு, வீட்டில் போய் பார்த்துக்கோ. காலையில் 2.5 புருஷன் கூட வண்டியில் போகிறான்னு சொன்னேன், இப்போ வார 1.5 புருஷன் கூட போயிட்டு இருக்கிறா. இந்த மின்னியோ பின்னியோ இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே இல்லடி.
அடி போடி சின்ன புள்ள, அவன் வேற முக்கியம். அவன் மின்னின்னு வச்சா என்ன, பண்ணின்னு வச்சா என்ன? என்ற வருஷம் கூட இவ எதுக்கு போறா? அது பாரு எப்படி போயிட்டு இருக்கிறான்னு. நானும் இந்த மாதிரி உட்காந்து போனதே இல்லடி தெரியுமா?
அதனால தான் அவ போறா. அப்பா நல்ல வேலை என்ற புருஷன் தப்பிச்சாருப்பா.
ஏ என்னடி சொல்லிட்டு இருக்கிற?
ஆமாம், நான் கூட காலையில் என்ற புருஷன் மேலே கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டேன். நானே அதனால தான் மூட் அவுட் ஆகி உட்காந்துட்டேன் இன்னைக்கு ஃபுல்லாக. என்னடா நானும் யோசிக்காம போயிட்டேன் பாரு, 2.5 வருஷம் அவளை ஒர்க்கே கிடையாது, ஆனாலும் இது எப்படிடா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போதான் தெரியுது நான் நினச்சது தப்புன்னு. அந்த ஆள் என் மூஞ்சி பார்த்தாலே உருன்னு இருப்பான் எப்போ பார்த்தாலும். புது மூஞ்சி பார்த்தா எப்படி இருப்பான்? அதை புரிஞ்சுக்காம நான் தான் தேவையில்லாம யோசனை பண்ணிட்டு இருந்துட்டேன்னா என்னமோ போ.
ஏ ஏண்டி ஒன்றரை வருஷம் தப்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு நீ சந்தோஷப்பட்டுக்காத. அவன் பாரு என்ற வருஷம் பின்னாடி போயிட்டு இருக்கிறான், நானும் கடுப்புல இருக்கிறேன். இவ்வளவு ஒருத்தி இவ புருஷன் தப்பிச்சிட்டானாமா. என்னடி நான் பேசிட்டு இருக்கிறேன்? வா சீக்கிரமா அந்த பக்கம் முன்னாடி போய் பிடிக்கலாம் வா.
ஏண்டி முன்னாடி ஓடி போய் பிடிச்சி என்ன பண்ண போற? விடு விடு போகட்டும், எது வரைக்கும் போறாங்கன்னு பார்க்கலாம்.
அடி போடி இவள, என்ற புருஷனை பத்தி எனக்கு தானே தெரியும். இரு, நான் இந்த பக்கம் ரோட்ல போய் அங்க பிடிக்கிறவன. இந்த டொப்பி மண்டைய எப்படி இழுச்சிட்டு போறான் பாரு. ஒரு நாளாச்சும் என்கிட்ட இப்படி சிரிச்சிட்டு போயிருக்கிறானா?
ஏ இருடி, நானும் வர்றேன்.
சீக்கிரம் வாடி, அவன் போயிட போறான்.
ஆ வர்றேன். யோ சின்ராசு, நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன்னு என் உள்மனம் சொல்லிச்சு. இருந்தாலும் ஓரமாக உன்னை சந்தேகப்பட்டுட்டையா. பரவாயில்லையா, நீ கொஞ்சம் நல்லவன் தான்.
ஐயோ, என்ன இப்ப இந்த பக்கம் இருந்து வர்றா? ஐயோ, நம்மள வேற இப்படி பார்த்தானா அவ்வளவுதானே, ஒரு வழி பண்ணிருவாளே. இப்ப எப்படி சமாளிக்கிறது ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. ம்,
என்ன பேபி, ரொம்ப ஜாலியா பேசிட்டு வந்தீங்க, இப்போ என்னமோ பேசாம அமைதியா இருக்கீங்க, என்னாச்சு பேபி?
ஒன்றும் இல்லை மினி.
என்னாச்சு பேபி, வண்டி ஸ்டாப் பண்ணிட்டீங்க? ஆ, இதுக்கு மேல வண்டி இனிமேல் ஓடாதாமா, பெட்ரோல் தீந்து போச்சாமா, இறங்கு. என்ன பேபி, இந்த லேடிக்கு எப்படி தெரியும் உங்க வண்டியில பெட்ரோல் இல்லன்னு?
இறங்கு மினி கொஞ்சம்.
ஹாய் ஆன்ட்டி, நீங்க எங்க இங்க?
ஆஹா, இவளுக்கு அடங்காதுன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து என்னை இப்படி தான் நிலா கூப்பிட்டுட்டே இருக்கிறான் ஆண்டி ஆண்டின்னு. இவளுக்கு நான் ஆண்டியா? எனக்கு இவ்வளோ ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது. நான் அவளை இழுத்துட்டு அந்த பக்கம் போறேன், நீ உன்ற புருஷன்கிட்ட என்னன்னு கேட்டு பேசு. ஹாய் மின்னி, நீ எங்க இந்த பக்கம்? காலையில சின்ராஸ் கூட போன, இப்போ இவர் கூட வந்திருக்கிற?
Yes yes aunty, morning Chinrasu sir கூட தான் போனேன். அவரு இப்போ ஏதோ ஒரு வேலையா இருக்குதுன்னு சொல்லிட்டாரா? சரி, அதனால தான் இந்த சார் கூட வந்தேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. ஆமா நீ ஆட்டோவில் தானே போவ, இப்போ என்ன பைக்கில் வந்துட்டு இருக்க?
நான் ஆட்டோல போலாம் தான் பார்த்தேன். சார் தான் நான் போற வழியில வந்து டிராப் பண்றேன்னு சொன்னாரு. அதனால தான் சார் கூட ஓகே சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி வா, இங்கே தான் ஆட்டோ இருக்கு, உன்னை ஏற்றி விடுறவா ஆட்டோவில்.
It's okay aunty, நான் சார் கூடயே போயிடுவேன். அவர் என்ன டிராப் பண்ற சொல்லியிருக்காரு. அவர் கூட நான் போகலன்னு அவர் கோவிச்சுக்குவாரு.
இல்லை இல்லை, சாரெல்லாம் அப்படி கோவிச்சுக்க மாட்டாரு, அவருக்கு வேலை வந்துருச்சு போ, நீ வா. மாமி நீ இங்கே ஆட்டோ இருக்கு, அந்த ஆட்டோவில் போனால் ஜம்முன்னு இருக்கும், வா. ஆட்டோ டிரைவர் நம்ம பையன்தான், நான் சொல்லி விட்றேன், அவனுக்கு கொண்டு போய் உங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணிடுவார், வா.
இல்ல ஆண்டி, அது வந்து
அட வா மின்னி, நீ என்ன இப்படி இருக்கிற, வா வா ஆட்டோவில் போகலாம்.
ஆண்டி விடுங்க ஆண்டி, சார் கோவிச்சுக்குவாரு.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார், வா.
சார் என்ன சார் இந்த ஆண்டி கட்டாயப்படுத்தி என்ன ஆட்டோல அனுப்ப பாக்குறாங்க? நீங்க தானே என்ன டிராப் பண்ற சொல்லிருக்கீங்க, நாளைக்கு மார்னிங்கும் பிக்கப் பண்ணிக்கிற சொல்லிருக்கீங்க. என்ன சார் இப்போ நான் போகட்டுமா ஆட்டோல? நீங்க சொல்லுங்க.
ஆ போங்க மீனி போங்க, ஆட்டோலயே போங்க.
ஓ சரி, okay sir, bye, see you tomorrow, meet you.
Ah okay okay.
அட வாமா நீ.
என்னையா இதெல்லாம்? என்ன பொழப்பு இது?
ஏ ஏண்டி நீலா அந்த பேபி, சாரி ஐயோ ஏ அந்த மின்னி.
என்னையா வாயெல்லாம் ரொம்ப வளருது, தடுமாறுது? பேபியா? உனக்கு யாரை பார்த்தாலும் பேபியா தான் இருக்குமோ?
ஏ அது ரொம்ப சின்ன பொண்ணுடி, ஏண்டி?
ஆமாய்யா ஆமா, ரொம்ப சின்ன பொண்ணு. வாயில விரல் வச்சா கடிக்க தெரியாதுப்பா, ரொம்ப பச்சை புள்ளையாச்சா. ஒரு டப்பால பால் வாங்கி குடிக்க வைக்கிறியா வேணும்னா?
ஏ ஏன் நீலா இப்படி எல்லாம் பேசுற, தப்பா பேசாதடி.
ஆமாய்யா ஆமா, நான் பேசுறதெல்லாம் உனக்கு தப்பா தெரியும், நீ பண்றதெல்லாம் ரொம்ப சரியா இருக்குது பாரு.
ஏ அது இப்பதானே வேலைக்கே சேர்ந்துருக்குது, அந்த புள்ள ஏதோ சரி வீட்டுக்கு போற படி தெரியாதுன்னு சொல்லி ஏதோ ஆட்டோ புக் பண்ணி போறேன்னு சொல்லிச்சு. அந்த நேரம் பார்த்தா ஆட்டோ எதுவுமே இல்லையா, சரி அதனாலதான் நான் போற வழியில உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்னு. இது கூட தப்பா தெரியுது உனக்கு.
எனக்கு ஒன்றும் தப்பா தெரியலையா, நீ பண்ணிட்டு வர காரியத்தை பார்த்தா தான் தப்பா தெரியுது. டிரா பண்றவன் இப்படிதான் பண்ணுவானா? அப்படி உரசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறா, சிரிச்சு சிரிச்சு அப்படி பேசிக்கிற, அவ்வளோ பேபிங்கிறா, என்னமோ நீ அவளை மின்னிங்கிற பேபிங்கிற, என்னையா இது? என்னை பார்த்து உனக்கு எப்படி தெரியுது? நீ எது சொன்னாலும் நான் நம்பிக்குவேன் சொல்லியா? சின்ன புள்ள அவளை கூட்டிட்டு போய் ஆட்டோ ஏற்றி விடுறேன்னு சொல்ற, அவ என்னமோ நீ சொன்னாம போவே மாட்டேங்கிறா, என்னமா அடம் பிடிக்கிறா? அந்த அளவுக்கு நீ அப்போ ஒரே நாள்ல பேசி வச்சுட்ட. ஏயா சரியான ஐயா டொப்பி மண்டையா, அவன் வீட்டுக்கு போய் அவனை வச்சுக்கிறேன்.
ஏ சும்மா நீ எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டுட்டு இருக்காத, சும்மா தேவையில்லாம இந்த மாதிரி பேசி உடம்பு கெடுத்துக்காதாமா. சும்மா யதார்த்தமா நடந்ததுக்கெல்லாம் சும்மா எதையாவது பேசிக்கிட்டு.
ஆமாமா எல்லாமே யதார்த்தமா தான் நடக்குது. நானா தான் பேசி நானே உடம்பு கெடுத்துக்கிறேன். என் மேல உனக்கு அவ்வளோ அக்கறை பாரு. ஏயா நீ பண்றதெல்லாம் பண்ணுவ, கேள்வி கேட்டா நீ இந்த மாதிரி பதில் சொல்லுவியா?
ஸோ உன் குட்டையில பேச முடியாது, நான் வீட்டுக்கு போறேன் வா நீ.
இந்த ஆள் பாரு, நம்ம வாட்டு பேசிட்டு இருக்கிறோம், அந்த ஆள் பாட்டு வண்டி எடுத்துட்டு போறான். பொண்டாட்டி ரோட்ல இப்படி நடந்து வந்துட்டு இருக்கிறாளே, வழியில நிக்கிறாளே, சரி கூட்டிட்டு போலான்னு தோணுச்சா? இதே கண்டவளா இருந்தா வண்டியில ஏத்திட்டு போவான். இவனுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஏ வரையா இல்லையாடி? ஏ நிலா வா, வண்டியில வந்து உட்காரு.
போயா போ, நீயே போ. கண்டவளை ஏத்திட்டு கூட்டிட்டு வருவேன், அவ எல்லாம் இறக்கி விட்டுட்டு நான் அப்படியே உன் பின்னாடி ஏறி உட்காந்துட்டு வர இழுச்சிட்டு. போ போ, எனக்கு கை கால் நல்லா தான் இருக்குது, நான் நடந்து வந்துக்கிறேன், நீ கண்டவளை ஏத்திட்டு போ நல்லா.
ஸோ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற ரோட்ல? உட்கார போறியா இல்லையா? இல்லாட்டி நான் வீட்டுக்கு போறேன்.
நான் உன் கூட வரலையா, நீயே போ.
ஸோ இவ வேற இப்படி பாப்பான்னு தெரியாம போயிடுச்சே.
தேவையில்லாம நம்ம அந்த பிள்ளை கூட்டிட்டு வந்து தப்பு பண்ணிட்டுமே. நீ இதை வச்சு 2-3 நாளைக்கு சண்டை போடுவாளே வீட்டுல. ஏ நிலா நில்லுடி, வண்டியில வந்து ஏறுடி, ஏண்டி இப்படி கோச்சிட்டு போறா?
கம்முனு போயிரு, எதுக்கு என் பின்னாடி வந்துட்டு இருக்கிற?
ஸோ நில்லுடி, ஏண்டி இப்படி பண்ற? ரோட்ல பாரு எல்லாரும் பாக்குறாங்க போறவங்க வரவங்க எல்லாம்.
ஆமாயா ஆமா, நீ போறத பார்த்தா யாரும் பார்க்கல, நான் நடந்து போறதை எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பேசாம போயிரு, ஏதாவது பேசிட்டு இருக்காத தேவையில்லாம.
ஏ ஏண்டி இப்படி பண்ற? வண்டியில வந்து உட்காருடி, எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா. ஏ நிலா வாடி வந்து ஏறு.
யோ கையுடியா, எதுக்கு கையை பிடிச்சிட்டு இருக்கிற ரோட்ல?
ஏ எனக்கு தாண்டி கோவம் வரும், சும்மா தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, வந்து உட்காரணும் உட்கார வேண்டியது தானே.
என்ன வீட்டில் ஒருத்தரிங்கான அமைதியாக இருக்குது. இந்த அத்தை எங்கே போனாங்க? அத்தை அத்தை, என்ன அத்தை கூப்பிட்டு இந்த ஆள் வராரு?
அம்மா ரூம்ல போய் படுத்துட்டாங்கடி, எங்க போயிட்டு வர?
நான் எங்கே போனால் உனக்கு என்னய்யா? ஆ, உன்ற ஜோலி என்னமோ அதை பாரு.
இவ இன்னும் கோவமா தான் இருக்கிறாளாட்டு இருக்குது. ஏன் சின்ன புள்ள எங்க போயிட்டு வரேன்னு கேட்டா.
நம்ம சரியாயிட்டோன்னு சொல்லக்கூடாது, கோவமா இருக்கிற மாதிரியே இந்த ஆள்கிட்ட சீன் போட்டுருணும். இப்போ என்னய்யா நான் எங்கே போகணும்னு தெரியுமா உனக்கு? தோட்டத்துக்கு தான் போயிருந்தேன், கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, இப்போ தான் வர்றேன். என்ன இப்போதுக்கு?
சரி சரி, நான் ஒன்றும் சொல்லல, எங்க போனேன்னு தான் கேட்டேன். அம்மா சொன்னாங்களா காலையில இருந்து வீட்டுல இல்லைன்னு, அதுக்கு தான் சரி எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு நம்மட்டு கேட்டேன்.
ஓ, வந்தது உங்கள் அம்மா எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்களா? எங்கே அந்த அத்தை கிழவி?
அவங்க ரொம்ப சாதாரணமாக தாண்டி சொன்னாங்க, அவ சாப்பிட கூட இல்லை, எங்க போனான்னு தெரியல. நாங்க ஏதோ பையன் கதை சொல்லு கதை சொல்லுன்னு கேட்டுட்டு இருந்தானா, சரி அவனை கூட்டிட்டு இப்பதான் உள்ள போனாங்க.
சரி சரி, நாமளும் ஓவராக பண்ணக்கூடாது.
சரி வா சின்ன புள்ள, நான் உனக்காக தாண்டி காத்துட்டு இருந்தா.
எனக்காக எதுக்கியா காத்திருக்கிற? நீ எப்படியும் உருண்டா இருப்ப. ஆ, என்கிட்ட என்னமோ சிரிச்சு பேசிட்டு இருக்கிற மாதிரி. போ, உங்க அம்மா ஏதாவது ஆக்கி வச்சிருப்பாங்க, எடுத்து தின்னுட்டு போய் படுக்க வேண்டியது தானே.
அதெல்லாம் விடு சின்ன புள்ள, சரி இங்கே உட்காரு நான் வரேன்.
என்னது இந்த ஆள் இங்கே உட்காருன்னு சொல்லிட்டு போனான்? யோ சின்ராசு, ஏயா இங்கே உட்கார சொல்றா?
உட்காரு உட்காரு சின்ன புள்ள வரேன்.
என்னடா இது அதிசயமா இருக்குது.
இந்த சின்ன புள்ள சாப்பிடுடி, உனக்கு பிடிக்குமேண்டு இந்த முட்டை புரோட்டா சிக்கன் புரோட்டா எல்லாம் வாங்கினேன். அப்புறம் பத்தாவதுக்கு நீ வேற திடீர்னு பிரியாணி கேட்டாலும் கேப்பியா, உனக்கு தான் மாத்தி மாத்தி கேப்பியே, அதனால எதுக்கு இருக்கட்டும்னு பிரியாணி கொஞ்சம் வாங்கிட்டு வந்த, சாப்பிடு சின்ன புள்ள.
என்னையா சின்ராசு, என்ன நான் கேட்காமையே எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறேன், அதிசயமா இருக்குது. ஏன் ஏதாவது தப்பு பண்ணிட்டியா?
ஏ சின்ன புள்ள, ஏன்டி என்னை பத்தி உனக்கு தெரியாதா? நான் என்ன அப்படிப்பட்டவனா? சும்மா தேவையில்லாம ஏதாவது பேசாத சின்ன புள்ள. நீ எதை காலையில இருந்து சாப்பிடவே இல்லைன்னு அம்மா சொன்னாங்களா? சரி அதனாலதான் நான் அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அம்மா கிட்ட கேட்டுட்டு அப்புறம் போய் உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், உனக்கு பிடிச்சதெல்லாம்.
அது சரிதான், நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட, எனக்கே தெரியும். இருந்தாலும் ஓரத்துல கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டேன். சரி சரியா சின்ராசு, சரி சரி விடு, நீ அதுக்கு சரிப்பட மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காத சின்ராசு, சரியா?
சாப்பிடு சின்ன புள்ள சாப்பிடு, உனக்கு எப்பவும் விளையாட்டு தான். சரி சரி, அந்த சிக்கன் பரோட்டா சாப்பிடு, அது ரொம்ப நல்லா இருக்கும்.
பரவாயில்லையா சின்ராசு, சிரிப்பெல்லாம் கொஞ்சம் வருது. பாத்தியா பார்த்து ஏதாவது சுருக்கிக்கு போகுது.
சாப்பிடு சின்ன புள்ள சாப்பிடு.
சரி சரியா, நான் சாப்பிட்றேன். அம்மா அத்தை சாப்பிட்டாங்களா? பையன் சாப்பிட்டானா?
அம்மாவை எதுவும் சமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் போனேன். அம்மாக்கு ஏதோ இட்லி மட்டும் போதும் நாங்க, அதான் அம்மாவுக்கு 4 இட்லி வாங்கி கொடுத்துட்டா, பையன் தோசையே போதுன்னா அவனுக்கு 2 தோசை வாங்கி கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டாங்க. நீ சாப்பிடு சின்ன புள்ள.
சரியா, இவ்வளவு எதுக்கு வாங்கின? ஏதோ ஒன்று வாங்க வேண்டியது தானே.
ஆமா, முட்டை பரோட்டா வாங்கலான்னு பார்த்தா சிக்கன் பரோட்டா வாங்கலையான்னு கேட்பேன். சரி அது வாங்கினா பிரியாணி வாங்கிருக்கலாம்னு சொல்லுவா. எதுக்கு? அதனாலதான் மூணையும் சேர்த்தியே வாங்கிட்டு வந்துட்டேன். உனக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிடு சின்ன புள்ள.
சரியா, நீ எடுத்து சாப்பிடு, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம். இப்போ பரோட்டா வேணா சாப்பிட்டுக்கலாம், பிரியாணி இருந்தால் இருக்கட்டும், நாளைக்கு சூடு பண்ணி வேணா சாப்பிட்டுக்கலாம். இந்தா சென்ட்ராசு, நீயும் எடுத்து சாப்பிடு.
சாப்பிடு சின்ன புள்ள, சாப்பிடு. நீ முதல்ல சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமாம், சிரிச்சா ஒரே முட்டை சிரி, இல்லாட்டி உருண் இரு. சாப்பிடியா, அதான் சொல்கிறல, அப்புறம் சாப்பிட்றானாம், அப்புறம் எடுத்து சாப்பிடு.
சரிடி சரிடி, சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. எதுக்கு எடுத்தாலும் ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருக்க வேண்டியது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Aruvi Cartoon Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.